ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம புதுநன்மை வச்சோம்ல விசேஷம், அந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். என்னென்னா எவ்வளோ செலவாயிருக்கு, எவ்வளோ மொய் வந்திருக்கு அப்படிங்கிறத. மொத்தம் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்துக்கு மேலே செலவாயிருக்கு. அதாவது பத்திரிக்கைக்கு மூவாயிரத்தி ஐநூறு, கோயம்புத்தூரில் துணி எங்கள் நாத்தனார் எடுத்து கொடுத்தாங்க, அப்புறம் நானும் போய் எடுத்தேன், அது இருபதாயிரம். திருச்சியில் துணி வந்து பார்த்திங்கன்னா பத்தாயிரத்தி எழுநூறுவாய்க்கு எடுத்திருக்கோம். பெரம்பலூரில் துணி வந்து பார்த்திங்கன்னா பத்தொம்போதாயிரத்துக்கு எடுத்திருக்கோம் ட்ரெஸ்ஸு பெரம்பலூரில். அப்புறம் திருப்பியும் ட்ரெஸ்ஸு என்ன எடுக்காதவங்களுக்கு எடுத்ததில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு எடுத்திருக்கோம். பாத்ரூம் செலவு, அதாவது பாத்ரூம் வந்து புதன்மை வரவும் தான் வேலை செஞ்சோம். அதில் கிட்டத்தட்ட டைல்ஸ் மட்டுமே, டைல்ஸு மேலே டேங்கு மட்டுமே இருபத்தி ஏழாயிரம் ஆயிடுச்சு. மித்த ஒ- ஒற்றை கூலி எல்லாமே சேர்த்து அது ஐம்பதாயிரம் ஆயிடுச்சு. எலக்ட்ரீஷியனுக்கு வந்து பத்தாயிரம் கொடுத்துருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா புதுமை செலவு இல்லை, இருந்தாலும் அதையும் சேர்த்துருக்கோம். அதுக்கப்புறம் மேலே தலைவாசல் வந்து வெங்காயம், தக்காளி, பூண்டு, இஞ்சி, தேங்காய், மல்லி, புதினா எல்லாமே அங்கே வந்து காய்கறிகள், பீன்ஸு, கேரட்டு எல்லாமே அங்கே வாங்கியிருந்தோம் நம்ம. அது வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஓராயிரம் ஆயிடுச்சு. தக்காளி வெங்காயத்தோட எல்லாம் பச்சை மிளகாய் இஞ்சி எல்லாமே சேர்த்து இருபத்தி ஓராயிரம் அங்கே வந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சமையல் மாஸ்டருக்கு புதன் அன்னைக்கு சமைச்சாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து இருபதாயிரம் ரூபாய். காலையில் பொங்கல் செஞ்சாங்க, மதியம் பிரியாணி, சிக்கன் கிரேவி, வெங்காய பச்சடி, தால்சா, கேசரி, இது எல்லாமே செஞ்சாங்க. அதனால் அது வந்து பார்த்திங்கன்னா இருபதாயிரம் ரூபாய் சமையல் மாஸ்டருக்கு. கறிக்கு வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறுரூவா கறிக்கு. அதுக்கப்புறம் பாத்திரம் பந்தல், பாத்திரம், லைட் செட்டு எல்லாமே வச்சுருந்தாங்க பார்த்திங்களா, அது வந்து பார்த்திங்கன்னா இருபதாயிரத்தி ஐநூறுரூவா. அதுக்கப்புறம் மல்லிகை பொருள், அதாவது மல்லிகை பொருள்னால் எண்ணெயிலேருந்து நெய் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பத்தி ஆறாயிரத்தி எழுநூறுவா. அது மட்டும் பார்த்திங்கன்னா ஐம்பதாயிரத்துக்கு கம்மி தான், நாற்பத்தி ஆறாயிரத்தி எழுநூறுவா ரொம்ப அதிகமாகிடுச்சு. ஆட்டோ வாடகை, ஆட்டோ வாடகை எதுன்னு பார்த்திங்கன்னா தலைவாசலுக்கு வந்து நாங்கள் காய்கறி எடுக்க போயிருந்தோம், அந்த காசும். அதுக்கப்புறம் திருப்பியும் அந்த ஜாமான், மளிகை ஜாமானும் வாழை மரம் இலை ஏற்றிட்டு வந்தாங்க பார்த்தீங்களா, அதுவும் சேர்த்தா மூவாயிரம் ரூபா, மூவாயிரத்தி முந்நூறுரூவா வந்துச்சு. நான் மூவாயிரம் ரூபா எழுதியிருக்கேன். ஆள் கூலி, ஆள் கூலி என்ன கூலினா சாப்பாடு பரிமாறுறாங்க பார்த்தீங்களா பசங்க, அவங்களுக்கு ஒரு பையங்களுக்கு ஐநூறுரூவா, அவங்களுக்கு வந்து ஏழு பேர் நினைக்கிறேன், மூவாயிரத்தி சில்லறன்னு நினைக்கிறேன், சாரி ஏழு பேர். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாத்திரம் விளக்க இலை எடுக்க வந்திருந்தாங்க, அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆளுக்கு அறநூறுபா வந்து வாங்கிட்டாங்க. அவங்களும் சேர்த்து மொத்தம் ஆறாயிரத்தி ஐநூறுரூபா. வாழை மரம், வாழை இலை, வாழை இலை காலையில் டிஃபனுக்கு மதியமும் சேர்த்து மொத்தம் ஒம்பதாயிரம் ரூபாய் அது ஆயிடுச்சு. சரிங்களா, இதுதான். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா மொய் வந்து எவ்வளோ வந்துச்சுன்னா, மொய் வந்து ரெண்டு லட்சத்து ரெண்டு லட்ச ரூபாய்க்கு இரநூறுவா என்னமோ கம்மியாக வந்திருந்தது மொய். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த செயின் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கழுத்தில் போட்டுருக்க ரெண்டு செயினும் என் பெரிய தம்பி, என் கூட பிறந்த பெரிய தம்பி, நடுத்தம்பி அவங்க போட்டது. அதுக்கப்புறம் இந்த கை செயின் பார்த்திங்கன்னா என் சின்ன தம்பி, கூட பிறந்த தம்பி போட்டது. இன்னொரு மோதிரம் ஒன்று இருக்குது, அது வந்து நசுக்கிற மாதிரி இருக்குன்ட்டு அதை எடுத்து வச்சுட்டேன். அது வந்து எங்கள் சித்தி பையன் வந்து ரெண்டு கிராம் மோதிரம் போட்டாங்க.
அந்த மூணு பவுனும் வந்து தான் எனக்கு போய் மிச்சம். மிச்சம்னு சொல்ல முடியாது, இதுவே இப்போ இன்னைக்கு அடவு வச்சு கொடுத்துருவோம். சரி, அதனால நகையோட ஒரு வீடியோ எடுத்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்திருக்கோம். இந்த இங்கே பாருங்க, நகை இதான். இந்த மூணு மூணு பவுனு, இது ஒரு பவுனு, இது ஒரு பவுனு, இது ஒரு பவுனு என் கூட பிறந்த தம்பிங்க போட்டது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா என் கூட பிறந்த தம்பி, நடுத்தம்பி, அவன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பலகார குடம் எடுத்துட்டு வந்தான் என் நடுத்தம்பி. அதுக்கப்புறம் இது வந்து என் கூட பிறந்த பெரிய தம்பி, அந்த பலகார குடம் எடுத்துட்டு வந்தான். அதுக்கப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் கோயம்புத்தூர் நாத்தனா ஜூலியனி, அவங்க வந்து இந்த குடம் ஒரு பச்சை கலர் மாதிரி சட்டை போட்டிருந்தாங்கல்ல ஒரு அண்ணா, அவங்க தான் எங்கள் நாத்தனா வீட்டுக்காரு. தூக்கிட்டு வந்திருப்பாரு பாருங்க, வீடியோ போட்டிருப்பேன். அந்த அண்ணா எடுத்துட்டு வந்தது இது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஜெசிந்தா அக்கா எடுத்துட்டு வந்தாங்க இந்த குடம்.
Three.
அதுக்கப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா என் தம்பி, கூட பிறந்த தம்பி, சின்ன தம்பி ரஞ்சித்துன்னு சொல்லிட்டு. இது வந்து மூணு பார்த்தீங்கன்னா என் கூட பிறந்த தம்பிங்க எடுத்துட்டு வந்தது. இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க நாத்தனா ஜெனிஃபர், அந்த நாத்தனா எடுத்துட்டு வந்தது இந்த குடம். இது ரெண்டு நான் நாத்தனா, இதுவும் நாத்தனா வேணா அவங்களும் ஜெசிந்தாக்கா. இது மூணு என் தம்பிங்க, கூட பிறந்த தம்பிங்க எடுத்துட்டு வந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸு, எப்பொழுதும் புதன்மை வைக்கிறப்ப வந்து தட்டு தாம்பரத்தில் ட்ரெஸ் வச்சு எடுத்து வருவாங்க. அந்த ட்ரெஸ்ஸு இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் தட்டு தாம்பரத்தில் வச்சு எடுத்து வருவாங்க ட்ரெஸ்ஸு.
Three.
இது ஒரு பையனுக்கும், இது ஒரு பையனுக்கும் ரவண்டு செட்டு ரெண்டு நாத்தனாவும், அதாவது ஒரு ரெண்டு நாத்தனாவும் சேர்த்து நாலு ட்ரெஸ் எடுத்து வந்தாங்க ஆளுக்கு பசங்களுக்கு ரவண்டு. இது ஒரு பையனுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபேண்ட்டு மட்டும் இருக்குது, அதனாடி பெரியவன் எடுத்து பழசாக்கிட்டான். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது எனக்கு வந்து ரெண்டு நாத்தனாவும் எடுத்து வந்தது. இது ஒரு ட்ரெஸ்ஸு, ஒரு சுடிதாரு, இது ஒரு சுடிதாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு சுடிதாரு. இப்படி இது நாத்தனா, இது ரெண்டுமே நாத்தனா வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு செட்டு எனக்கு எடுத்து வந்துருக்காங்க ரெண்டு நாத்தனாவும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என் கூட பிறந்த அக்கா வந்து பசங்களுக்கு ட்ரெஸ்ஸு, இது ஒரு பையனுக்கும் இது ஒரு பையனுக்கும் எடுத்துட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா என்ன எடுத்தாங்கன்னா இந்த கட்டில் வந்து எடுத்தாங்க. இந்த கட்டில் வந்து மரக்கட்டில்னு சொல்லிட்டு எடுத்துட்டு வந்தாங்க. எங்கள் அம்மா கட்டில் எடுத்துட்டு வந்தாங்க. மீதி எல்லாமே மொய்யாக போட்டாங்க எல்லாருமே. தட்டு தாம்பலம் எல்லாம் எடுத்துருந்தாங்க, கொஞ்சம் அதிகமாகவே எடுத்துருந்தாங்க. தட்டு தாம்பலம், பழம் எல்லாமே எடுத்துருந்தாங்க. ஓகே பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, மரக்கட்டில் ட்ரெஸ் இதான் நான் வந்து புது நன்மைக்கு கட்டியிருந்த சேலை. இது வந்து துவைச்சி மடித்து வைக்கணும். அது எங்கள் அம்மாவோட சேலை. இந்த கட்டில் அம்மா எடுத்தது. ட்ரெஸ்ஸு இதெல்லாம் இது வந்து நாத்தனா வீடு எடுத்தது. அது வந்து அக்கா கூட பிறந்த அக்கா எடுத்தது. இது வந்து பார்த்திங்கன்னா என் தம்பிங்க நாத்தனா எடுத்து வந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டை பார்க்குறீங்களா, பாருங்க, டிவி பார்க்கல, அவர் வந்து செல்லு பார்த்துட்டு இருக்காரு.
இருந்தோம்னா தூக்கி அப்படியே பின்னாடி போட்டுக்கலாமா?
ஃபர்ஸ்ட் இதை போட்டுட்டு அதுக்கப்புறம் சோஃபா போட்டுக்கலாம்.
ம்.
அதே இடத்துல ஓரமா கிடக்கும்.
கொஞ்சம்.